குரு பகவானே சரணம்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் உங்கள் எல்லாரையும் இந்த பதிவில் நான் சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பதிவு மிக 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 முக்கியமானது. guru peyarchi. நீங்கள் கேட்கலாம், என்ன சுவாமி guru peyarchi, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி எல்லாம் அப்படியே வந்துருந்தானே இருக்குது. மாறி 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 வந்தாலும் நம்மளை ஏமாற்றாமல் இருக்கணும். மாற்றங்கள் கொண்டு வரலாம், ஏமாற்றங்கள் கூடாது. இந்த guru பெயர்ச்சியினால் நமக்கு நல்லது தான் நடக்கணும். என்ன பண்ணினா நல்லது நடக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கணும். இந்த குரு பகவான் இதுவரைக்கும் மேஷ ராசியில் இருக்கார். 1/5/2024 அவர் ரிஷபராசிக்கு வந்து, ரிஷபராசி பகை உங்களுக்கே தெரியும். சுக்கிர பகவானோட இடம் ரிஷபராசி, துலாம் ராசி. அந்த துலாம் ராசி ரிஷபராசியில் இந்த சுக்கிர பகவான் சுபகிரகம் வந்தாலும் பகை கிரகம் அப்படின்னு சொல்கிறது. ஆக இப்போ இந்த முக்கியமான பதிவுக்கு நம்ம போகலாமா? அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு நிறைய ஒரு விஷயங்கள்லாம் வரப்போகிறது. உங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்காக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை மிதுன ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அற்புதமான குரு பகவானின் பெயர்ச்சி. சாதாரணமாக குரு பகவான் சுபகிரகம். இதுவரைக்கும் உங்களுக்கு லாபத்தில் இருந்துக்கிட்டு அற்புதமான பலன்களை கொடுத்தார். இல்லைன்னுலாம் சொல்லவே முடியாது. உத்தியோகத்தில் உயர்வுகள் கொடுத்தாரு, தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் உயர்வுகளை கொடுத்தாரு, சில மனசில் இருக்கிற கஷ்டங்களெல்லாம் தீர்த்தார், ஓரளவுக்கு பரவாயில்ல, மனசில் ஒரு தெளிவை கொடுத்தார். சில நேரங்களில் நீங்கள் குழப்பமாக இருக்கீங்க அப்படின்னா அது நீங்கள் பண்ணிக்கிற விஷயம். ஏன் அப்படின்னா உங்களோட ராசிநாதன் புதன். எப்போவுமே புதனுக்கு மேலே தான் குரு. ஆனால் நீங்கள் நினைக்கிறது வந்து குருவுக்கும் மிஞ்சினவங்க நம்ம அப்படின்னு நினைக்கிறது. அதனால தான் கொஞ்சம் பிரச்சனையே. அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போனால் ரொம்ப நல்லது. இந்த வகையில் இந்த லாபத்தில் இருக்கிற குரு பகவான் இப்போ எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா விரயஸ்தானத்துக்கு வரப்போகிறார். அயன சயன போகஸ்தானம் 12ஆம் இடம் அப்படிங்கும்போது உங்களுக்கு இன்னுமே வேலை பளு அதிகமாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் கொஞ்சம் வேலை பளு, இடமாற்றம் இதெல்லாம் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதாவது இது வந்து எப்படி இருக்குன்னா ஒரு உயர்வுகளோட கூடிய ஒரு இடமாற்றம் கிடைக்கும். பதவி உயர்வு கொடுத்து சம்பள உயர்வு கொடுத்து ஒரு இடமாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த அரசியல் அரசாங்கத்துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு நல்ல சான்ஸ் எல்லாம் அற்புதமாக கிடைக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா அந்த தொழில் வியாபாரத்தை கொஞ்சம் பெருசுப்படுத்தி ஒரு பெரிய அளவில் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் தாராளமாக இந்த நேரத்தை உபயோகப்படுத்திக்கலாம். அதே நேரம் புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். 12ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் செலவுகளைத்தான் நிறைய கொடுப்பார். செலவுகளை கொடுக்குறார் அப்படிங்கும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்க அந்த 12ஆம் இடத்துல மறைவு ஸ்தானம் 6, 8, 12 வந்து மறைவு ஸ்தானத்தில் இந்த குரு பகவான் வந்து மறையிறார். ஸோ மறைவு அப்படிங்கும்போது உங்களுக்கு இந்த நேரத்தில் விபரீத ராஜயோகம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. விபரீத ராஜயோகம், திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும். என்னென்னா ஒரு செலவு வரும், அந்த செலவை எப்படி மீட் அவுட் பண்ணுறதுங்கிற ஒரு டென்ஷனில் இருப்பீங்க. திடீர்னு ஏதாவது ஒரு லாபம் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் இல்லை உத்தியோகத்தில் ஒரு உயர்வு, ஏதாவது திடீர்னு நீங்கள் கேட்ட கடன் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ விபரீத ராஜயோகம் இப்போ உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அப்போ உங்களுக்கு சில நேரங்களில் மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும் கண்டிப்பாக. அதுவும் 12ஆம் இடத்துல வர்றதுனால பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, சந்தோஷம் அதிகமாக இருக்கும். சாதாரணமாக பார்த்திங்கன்னா குரு பகவான் வந்து இருக்கிற இடத்த விட பார்க்குற இடத்துல பவர் ஜாஸ்தி. என்ன அந்த வகையில் உங்களுக்கு பார்த்திங்கன்னா 5ஆம் பார்வையாக சுகஸ்தானத்தை பார்க்க போகிறார், 7ஆம் பார்வையாக பகைருண ரோகஸ்தானத்தை பார்க்க போகிறார், 9ஆம் பார்வையாக உங்களோட அஷ்டம ராசியை பார்க்க போகிறார். இப்போ உங்களுக்கு என்ன அப்படின்னா இந்த விபரீத ராஜயோகம் ஒர்க் அவுட் ஆக போகிறது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு உண்டான ஒரு பாட்டு என்னென்னா, வரவு எட்டனா செலவு பத்தனா. அதுதான் இப்போ உங்களுக்கு என்னென்னா, வரவு வந்து எட்டனா தான் வரும், செலவு பத்தனா பிரம்மாண்டமாக இருக்கும் செலவு. என்ன அதுலேயே பார்த்தீங்கன்னா வாடகை சோஃபா 20 ரூபா விலைக்கு வாங்கினா 30 ரூபா. 30 ரூபாய்க்கு சோஃபா வாங்கிடலாம். அதை விட்டுட்டு 20 ரூபாய்க்கு வாடகைக்கு வாங்கி வைக்கிறது வேஸ்ட்டாக இல்லையா? அந்த இடத்துல தான் நீங்கள் யோசிக்கணும். யோசித்து புத்திசாலித்தனமாக அந்த செலவை சுப செலவாக மாற்றிக்கணும். என்னென்னா எப்படியும் 20 ரூபா கொடுத்து நீங்கள் வாடகை சோஃபா வாங்க போகிறீங்க, ஒரு 10 ரூபா வாங்குகிற கடனை ஒழுங்காக வாங்குங்கம்பாங்க. அதுமாரி ஒரு 30 ரூபாயா வாங்கி நீங்கள் சோஃபாவே விலைக்கே வாங்கிடுங்க, உங்கள் வீட்டுக்காச்சு இல்லை. அதைத்தான் இந்த நேரத்தில் நீங்கள் உபயோகப்படுத்திக்கணும். என்ன அப்படின்னா புத பகவான் உங்கள் ராசிநாதன் குரு விரயத்தில் இருந்தால் கூட அதை அப்படியே நீங்கள் ட்விஸ்ட் பண்ணி குருவை ட்விஸ்ட் பண்ணி சுப செலவாக நீங்கள் மாற்றிக்கணும். அதுக்கு உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் இருந்தீங்கன்னா மருத்துவ செலவு குறையும். மற்றபடி பெரிய அளவில் உங்களுக்கு செலவுகளே இருக்காது. கல்வி செலவு, குழந்தைகளோட கல்வி செலவு, மற்றபடி நீங்கள் படிக்கிறதுக்கு ஒரு இது, அதாவது மேற்கொண்டு படிக்கணும் அப்படின்னு நினச்சா தாராளமாக நீங்கள் வெளிநாடு போய் சக்ஸஸ்ஃபுல்லாக படிக்கலாம். அதேமாதிரி உத்தியோகத்துக்காக வெளிநாடு போயிட்டு உத்தியோகம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் தாராளமாக இந்த நேரத்தை உபயோகப்படுத்திக்கலாம். ஏன்னா இடமாற்றம் இனிமையாக அமையும். அதேமாதிரி கணவன் மனைவி ஒற்றுமையும் சிறப்பாக இருக்கும். முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா அந்த ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவங்களுக்கு அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா 12ஆம் இடத்துல மறைவு ஸ்தானத்தில் இருக்கார் குரு. தனகாரகன் மறையிறது ரொம்ப விசேஷம்தான். ஏன்னா உங்களுக்கு இப்போ விரயத்தில் இருக்கிறதுனால அற்புதமான பலாபலன்கள் கிடைக்கும். அடுத்தபடியாக பங்குச்சந்தையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு உயர்வு கிடைக்கும். அவங்களுக்கு தேவையான ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க.
இந்த வகையில் இந்த குரு பகவானோட பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பார்வை உங்கள் சுகஸ்தானத்தை பார்க்குறது அற்புதம். ஏன்னா ஏற்கனவே ஆல்ரெடி சுகஸ்தானத்தில் கேது இருந்துக்கிட்டு உங்களுக்கு சில உடல் ஆரோக்கியத்தில் ஒரு சில குழப்பத்தை கொடுத்துட்டுருக்கார், சில மருத்துவ செலவை கொடுத்துட்டுருக்கார், மனசில் ஒரு தெளிவற்ற சூழ்நிலையை கொடுத்துட்டுருக்கார். இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. நிறைய பேர் மிதுன ராசி அன்பர்கள் எனக்கே ஃபோன் பண்ணி பேசியிருக்கீங்க. நிறைய பேர் வந்து ஒரு கஷ்டத்தில் இருக்கீங்க, ஏதோ ஒரு இனம் புரியாத கஷ்டம். குரு 11ஆம் இடத்துல இருந்துட்டு உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுத்தா கூட உங்களுக்கு ஏதோ மனசில் குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த வகையில் ஏன்னா இந்த கேது வந்து 4ஆம் இடத்துல இருக்கார். இப்போ இந்த கேதுவை குரு பகவான் தனது ஐந்தாம் பார்வையாக பார்க்க போகிறார். அப்போ சுகஸ்தானம் பலமடைகிறது. அப்போ அந்த சுகஸ்தானத்தில் யார் இருந்தாலுமே குருவோட சுப பார்வையை வாங்கிடுறாங்க. வாங்கும்போது அவங்களோட வீரியம் குறைஞ்சிரும் ஆட்டோமேட்டிக்காக. அப்போ உங்களுக்கு நல்லது தான் நடக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். சில பேருக்கு எதிர்பாராத வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணம் ஏற்படும். இந்த கோவில் விசேஷங்கள் இதுக்காகவே நீங்கள் வெளியூர் போகிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இந்த நேரத்தில் உறவினர்களிடம் இருந்து வந்த மனக்கசப்புகள்லாம் விலகும். உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். அடுத்தபடியாக ஏழாம் பார்வையாக உங்களோட பகைருண ரோகஸ்தானத்தை பார்க்க போகிறார். அது ரொம்ப அற்புதமானது. என்ன அப்படின்னா உத்தியோகத்தில் நீங்கள் வச்சது தான் சட்டம். வேலைபளு இருந்தால் கூட நீங்கள் எப்படி டைம் சொல்கிறீங்களோ அதான், இப்படித்தான் நான் ஒர்க் பண்ணுவேன் அப்படின்னா அதுக்கு உங்களுக்கு மேலதிகாரிகள் அனுசரணையாக இருப்பாங்க. சக ஊழியர்கள் அப்படிங்கும்போது ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. உங்களோட தோற்றம், உங்களோட நடை, உடை, பாவனைகள் இதை பார்த்தே அவங்க பயப்படுவாங்க. ஆக உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். ஏன்னா ஒரு லீடர்ஷிப் கண்டிப்பாக கிடைக்கும். ஐடி துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு உத்தியோக உயர்வு, ஏற்கனவே நான் சொன்னேனே, அந்த லீடர்ஷிப் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு டீம் லீடர்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரிலாம் உங்களுக்கு ஒரு போஸ்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட் இதெல்லாம் அமோகமாக நடக்கும். ஏன்னா பகைருண ரோகஸ்தானத்தில் ஒரு பார்வை விழுறதுனாலே வருமானம் ஓரளவுக்கு வரும். ஏன்னா அந்த கடன் சுமை குறையிறதுக்காகவே ஒரு வருமானம் கண்டிப்பாக கிடைக்கும். உடல் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னாலும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். இந்த கொடுக்கல் வாங்கலில் இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதாவது அளவுக்கு அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணினீங்க அப்படின்னா முக்கியமான ஆளுங்களுக்கு கரெக்டாக வரும் அப்படின்னு தெரிஞ்சு அவங்களுக்கு கொடுங்க, இல்லைன்னா கஷ்டம். ஒன்பதாம் பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கே விழுறதுன்னா அஷ்டமராசியில் விழுறது. அஷ்டமராசியில் விழுறது ரொம்ப நல்லது தான். ஏன் அப்படின்னா உங்களோட வம்பு வழக்குகள் இதெல்லாம் தீரக்கூடிய ஒரு காலகட்டம். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், நோய்கள் குறையும், மருத்துவ செலவுகள் குறையும், எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த குரு பகவானின் பார்வை பலத்தால் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். எந்த ஒரு முயற்சியும் உங்களுக்கு வெற்றி அடையணும் அப்படின்னா ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி செலவுகளை நீங்கள் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும். அனாவசியமான செலவுகளெல்லாம் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணி அவசியமான செலவுகள் மட்டும் பண்ணிவிட்டு நீங்கள் எல்லாத்தையும் ஒரு ஃபாலோ பண்ணி கவனமாக இருந்தீங்க அப்படின்னா உத்தியோகத்துலேயும் சரி எல்லாத்துலேயுமே ஒரு உயர்வுகள் உங்களுக்கு கிடைக்கும்.
கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் அப்படிங்கும்போது கல்வியில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா விரையிற இதுங்கும்போது பொழுதுபோக்கில் உங்களுக்கு அதிகமாக ஈடுபாடு இருக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் பொழுதுபோக்கு அம்சத்தில் இப்போ தான் நிறைய செல்ஃபோனில் எல்லாமே வந்துடுச்சு. அதை உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறதுக்கே உங்களுக்கு 24 மணி நேரம் பத்தாது, அந்த மாதிரி இருக்குது இப்போ. என்ன, அதனால் அந்த மோகத்தெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு படிப்பில் நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். பண்ணினீங்கனாலே கண்டிப்பாக ஒரு உயர்வுகள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். மற்றபடி அயன சயன போகஸ்தானத்தில் இருக்கிற குரு பகவான் விபரீத ராஜயோகத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். சில முக்கியமான திட்டங்களை நிறைவேற்றி கொடுப்பார். பரிகாரமாக என்ன பண்ணணும் அப்படின்னா, குரு பகவானுக்கு வியாழக்கிழமை தோறும் நெய் தீபம் ஏற்றி வழிபடுறது ரொம்ப விசேஷம். ஏன்னா செலவுகள் கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். அது பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். நீங்கள் மறக்காமல் குரு பகவான் காயத்ரி சொல்கிறது ரொம்ப விசேஷம். ஓம் விருஷபத்வஜாய வித்மிகே குருணிஹஸ்தாய தீமிகி தன்னோ குரு பிரச்சோதயாத். இது வந்து நீங்கள் ஒவ்வொரு நாளும் 11 தடவை தினந்தோறும் சொல்கிறது ஒன்றும் பெரிய காரியம் கிடையாது. குளிச்சுட்டு வந்து சுவாமிகிட்ட நின்றுட்டு ஒரு 11 தடவை சொல்கிறது ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது. அதை நீங்கள் மனமுருகி சொல்லிவிட்டு வியாழக்கிழமை வியாழக்கிழமை நவக்கிரகங்களில் உள்ள புத்திரக்காரகரை நீங்கள் வந்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணினீங்க அப்படின்னா சுபகாரிய நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக நடைபெறும். மனசில் இருக்கிற குறைகள் தீரும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். இல்லத்தில் சுபகாரிய மங்களகரமான பேச்சுக்கள் நிறைவேறும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உயர்வுகள் கிடைக்கும். தொழில் வியாபாரமும் நல்லபடியாக நடக்கும். ஆக எல்லா விதத்திலும் இந்த குரு பகவானின் 12ஆம் இட பெயர்ச்சி விபரீத ராஜயோகத்தை உங்களுக்கு உண்டு பண்ணி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.